நாம் நற்செய்தியை வாசிக்கும் போது பலர் இயேசுவுடன் இருந்தனர். இயேசு வார்த்தையை பிரசங்கித்த போது, அவர் ஒரு பிசாசை விரட்டிய போது, அவர் ஒரு நோயாளியை குணப்படுத்திய போது, இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொடுத்த போது போன்ற அற்புதமான தருணங்களை அவர்கள் பகிர்ந்து கொண்டனர். இயேசுவும் அவருடைய சீடர்களும் எருசலேமுக்குள் நுழைந்தபோது பலர் அவர்களை வரவேற்றனர். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ஆசாரியர்கள், வேத பாரகர்கள் மற்றும் மூப்பர்களால் அனுப்பப்பட்ட மனிதர்களால் இயேசு பிடிக்கப்பட்டபோது அனைவரும் இயேசுவை விட்டு வெளியேறினர். அவரை சுற்றியுள்ள மக்களும் அவருடைய சீடர்களும் கூட ஓடிவிட்டனர். பேதுரு கூட இயேசுவை தெரியாது என்று கூறினார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட விதம் இப்படிதான். பலர் அவரை புறக்கணித்தனர். இயேசுவுக்கு ஒரு பயங்கரமான மற்றும் கடினமான நேரம் வந்தது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக இயேசு எதிர்கொண்ட சிரமங்களை பகிர்ந்து கொண்ட மக்களும் இருந்தனர். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு அவர் பலரால் கேலி செய்யப்பட்டு சவுக்கால் அடிக்கப்பட்டார். மேலும் அவர் நாற்பது முதல் ஐம்பது கிலோ எடையுள்ள கனமான சிலுவையை சுமந்து கொல்கொதாவை நோக்கி நூற்றுக்கணக்கான மீட்டர் நடக்க வேண்டியதாயிருந்தது. இயேசு மிகவும் சோர்வடைந்து சில அடிகள் கூட நடக்க முடியாத அளவுக்கு சரிந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் வீரர்கள் அந்த வழியாக சென்ற ஒரு மனிதனை பிடித்து இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி கட்டாயப்படுத்தினர். அந்த மனிதனுக்கு இயேசுவின் சிலுவையை சுமப்பதை தவிர வேறு வழி இல்லை. இயேசு முன்பு தம் சீடர்களுடன், நீங்கள் என்னை தொடர விரும்பினால் உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுங்கள் என்று கூறினார். இந்த மனிதன் யாராலும் சுமக்க முடியாத இயேசுவின் சிலுவையை சுமந்து, தங்கள் சொந்த சிலுவையை சுமந்து செல்வதில் சிரமப்பட்ட மக்களுக்கு மத்தியில் அமைதியாக நடந்தான். முதலில் யாருடைய சிலுவையை சுமக்கிறான் என்பது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் விரைவில் அதை கண்டுபிடிப்பார். ஆச்சரியப்படும் விதமாக பைபிளை எழுதியவர் ஆரம்பகால சபை உறுப்பினர்கள், அதாவது இயேசுவை நம்பிய அனைத்து மக்களும் இந்த நபர் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் உள்ள சீரேன் என்ற ஊரை சேர்ந்த சீமோன் என்று கூறுகிறார்கள்.
சிலுவையை சுமந்த இயேசு முள் கிரீடத்துடன் சிலுவையில் அறையப்பட்டார். பலர் இயேசுவை நோக்கி ஏளனத்தையும் விமர்சனத்தையும் கொட்டினார். இயேசுவின் உடலும் அவரது இருதயமும் மிகவும் வேதனையாகவும் கடினமாகவும் இருந்திருக்க வேண்டும். இருப்பினும் இந்த தருணத்திலும் இயேசுவின் பக்கத்தில் இருந்தவர்கள் இருந்ததாக பைபிள் நமக்கு சொல்கிறது. சரி, அது ஒரு சில பெண்கள்தான். பயமுறுத்தும் ரோமானிய வீரர்களுக்கு முன்னால் ஒரு குற்றவாளி சிலுவையில் அறையப்படுவது ஒரு பயங்கரமான விஷயம். அது மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தியது. இருப்பினும் அவர்கள் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு நினைவில் வைத்திருந்தனர். அவர் ஏழு முறை வேதனையுடன் கத்தினார். சிலுவையின் கடைசி தருணங்களை பார்த்தார்கள். அவருடைய மரணத்திற்கு பிறகு அவரது இறுதி சடங்கிற்கு கூட தயாரானார்கள். இதுபோன்ற திடீர் சூழ்நிலைகளில் சிலர் துக்கம் மற்றும் வேதனையின் போது இயேசுவுடன் இருந்தனர். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் இயேசுவுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்ட சிறப்பு கிருபைகளாக பைபிள் பதிவு செய்கிறது. இயேசுவுக்காக சிலுவையை சுமப்பது அல்லது இயேசுவைப் போல சிலுவையில் தொங்குவது நமக்கு கடினமாக இருக்கும். ஆனால் நாம் தவக்காலத்தை கழிக்கும்போது வார்த்தைகள், துதி மற்றும் பிரார்த்தனை மூலம் இயேசுவுடன் நேரத்தை செலவிட்டால் என்ன செய்வது? இயேசுவின் துக்கம் மற்றும் வேதனையின் நேரங்களை நினைவில் வைத்துக்கொண்டு நாம் அவருடன் நடந்தால் இந்த தவக்காலம் நமக்கும் சிறப்பு கிருபை மற்றும் நன்றி உணர்வுடன் நேரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.